ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, ரெகொபோத் தொடங்கிவிட்டது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒரு காரியம் துவங்கணும்னா ஒரு காரியம் முடிஞ்சாதான் ஒரு காரியம் துவங்கும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு குழப்பத்தோடு இருக்கிறீங்களா? இது முடியும் போது ஒரு புதிய காரியம் நடக்கும், வேதனைகள் மாறும், எல்லாம் மாறும். ஒரு புதிய காரியத்தை துவக்க பண்ணி ஆண்டவர் ரெகொபோத் தொடங்கிட்டுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனை பேர் அதை அப்படியே விசுவாசிக்கிறீர்கள்? ஈசாக்குடைய அனுபவத்தில் இதுதான் நடந்தது. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், தேசத்தில் பழுகும்படி இப்போது கர்த்தர் நமக்கு ஒரு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி ரெகொபோத் என்று பெயரிட்டான். எதற்கு? தேசத்தில் பழுகும்படி நமக்கு கர்த்தர் ஒரு இடத்தை உண்டாக்கினார். இந்த இடம் இனிமேல் எந்த பெயரில் அழைக்கப்படும் என்றால் ரெகொபோத் என்கிற பெயரில் அழைக்க அழைக்கப்படும். ரெகொபோத் என்று சொன்னாலே பெருக்கம் என்று அர்த்தம். உடைய வாழ்க்கை நாள் வரைக்கும் நெருக்கத்தோடு இருக்கிறீர்களா? இந்த நெருக்கம் மாறி பெருக்கத்தை நீங்கள் காண்பீர்கள் என்பதை விளங்கிக் கொள்ளணும். இந்த ரெகொபோத் வருவதற்கு முன்பாக ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபதாவது வசனத்தில் ஈசாக்குடைய மேய்ப்பர்களுக்கும் கேராரூர் மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டானது. அந்த இடத்துல துறவுல நல்ல தண்ணீர் வந்தது, நல்ல நீரூற்றை கண்டார்கள். இது எங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ண வந்தார்கள். அந்த இடத்திற்கு ஏசேக்கு அப்படின்னு பேர் வைக்கிறார்கள். அதுக்கடுத்து ஒரு இடத்துல போய் துறவு தோண்டுகிறார்கள், அதுக்கு வாக்குவாதம் பண்ண வந்தார்கள், அதற்கு சித்னா என்று பேர் வைக்கிறார்கள். அப்போ ஏசேக்கு சித்னா இந்த ரெண்டு அனுபவத்திலையும் வாக்குவாதங்கள், போராமைகள், அவர்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் வந்து எல்லாம் தங்களுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் அவர்கள் தூற்று போட்டார்கள், இல்லாமலாக்கினார்கள். இதே போல் நீங்கள் பிரயாசப்படுகிறீர்கள். நீங்கள் பிரயாசப்பட்டு வர வேண்டிய ஆசீர்வாதமெல்லாம் இன்றைக்கு சத்துரு அபகரித்து கொண்டு போய் விடுகிறான். உங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம், எனக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாமே இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. எல்லாமே ஒரு பொத்தலான பையில போகிறதை போலவே இருக்கிறது. இந்த சத்துருக்களுக்கு ஆண்டவர் ஒரு முடிவு கட்ட மாட்டாரா? இந்த காரியத்துக்கு ஒரு முடிவு வராதா என்று சொல்லி இந்த நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிற உங்களுக்குத்தான் கர்த்தர் ஒரு இடத்தை உண்டாக்கினார் என்றால், கர்த்தருக்காக காத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஈசாக்குக்கு ஒரு இடத்தை உண்டு பண்ணினவர் உங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுக்காக ஒரு பெருக்கத்திற்காக ஒரு பிசினஸ் ஆண்டவர் தருவார், உங்களுக்கு ஒரு உயர்வை தருவார், உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தருவார், உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு இடத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுவார். நெருக்கத்தோடு இருக்கிறீர்களா? இருக்கிற இடத்துல ஒண்ணுமே இல்லை என்று சொல்லி நினைக்கிறீர்களா? வருகிற வருமானமெல்லாம் வீட்டு வாடகைக்கே போய்விடுகிறது.
நெருக்கம் மாறாதா? கர்த்தர் உங்களுக்கு இடத்தை தருவார். சகோதரனே, சகோதரியே, இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஈசாக்குடைய மேய்ப்பர்களுக்கு எப்படி கேராரூருடைய மேய்ப்பர்கள் வாக்குவாதம் பண்ணி ஆசீர்வாதத்தெல்லாம் தூற்று போட்டார்களோ, ஆனால் ஈசாக்கு எதுக்குமே கவலைப்படலை. பரவாயில்ல, கர்த்தர் பார்த்து கொள்வார், அவர் கொண்டு வந்திருக்கிறார், அவர் நடத்துவார், அவரையே சார்ந்திருந்தான். அவன் அடுத்த இடத்துக்கு போய் நீரூற்றை தோண்டினான். அவன் அங்கேயும் நீரூற்றை கண்டான். ரெகொபோத் என்று பெயரிட்டான். யாரெல்லாம் இவனுக்கு எதிர்த்து நின்றார்களோ, யாரெல்லாம் இவன் ஆசீர்வாதத்தை பறித்தார்களோ, அதே நபர்கள். ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஏழாவது வசனம், இருபத்தி எட்டாவது வசனத்தில் திரும்ப ஈசாக்கிடத்தில் வந்தார்கள். ஈசாக்கிடத்தில் உடன்படிக்கை பண்ண வந்தார்கள். என்ன உடன்படிக்கை பண்ணினார்கள் என்றால், உம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஈசாக்கு கூட கேட்க, நீங்கள் தானே என்னை துரத்துனீங்க, நீங்கள் தானே என்னை துரத்தி விட்டீங்க, நீங்கள் ஏன் வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறதை நாங்கள் கண்டோம் என்று சொல்லி கர்த்தர் இருக்கிறதை சத்துருக்கள் பார்த்தார்கள். நீங்கள் இருக்கிற இடத்திலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கிற இடத்திலும் சரி, எந்த இடத்திலையும் நீங்கள் வாக்குவாதம் பண்ணாதீர்கள், நீங்கள் சண்டையிடாதீர்கள், நீங்கள் யாரையும் எதிர்க்காதீர்கள். நீங்கள் உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதை மாத்திரம் காண்பியுங்கள். உங்கள் சத்துருக்களும் உங்களோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். நீங்கள் பெருக்கத்தை காண்பீர்கள். இன்றைக்கு ஒரு பெருக்கம் வருதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இன்றைக்கு உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு பெருக்கம் வருகிறது. இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானத்தில் ஒரு பெருக்கம் வருகிறது. பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு பெருக்கம் வருகிறது. எல்லாவற்றிலும் ரெகொபோத் தொடங்கிவிட்டது. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ரெகொபோத் தொடங்கினதற்காக ஸ்தோத்திரம். எந்த ஒரு காரியத்தை இன்னைக்கு ஒரு முடிய பண்ண போகிறீரோ, பிள்ளையுடைய வாழ்க்கையில் துக்கம் முடியட்டும், கவலை முடியட்டும், வேதனைகள் முடியட்டும், சஞ்சலங்கள் முடியட்டும், புதிய துவக்கம் ரெகொபோத் தொடங்கினதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.